அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வெற்றிக்கு வழிகாட்டும் உயர்வான எண்ணங்கள். ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நிச்சயமாக அல்லாஹ் காரியங்களில் செயல்பாடுகளில் மிகவும் உயர்வானதையும் சிறப்பானதையுமே நேசிக்கின்றான். காரியங்களில் செயல்பாடுகளில் மிகவும் கீழானவற்றை வெறுக்கின்றான். இந்த செய்தி சஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 1890 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெற்றி இதற்கு விருப்பப்படாத ஜனங்களே இல்லை. இதற்காக ஜனங்கள் எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு முன்வந்து விடுகின்றனர். சிலருக்கு வியாபாரத்தில் தொழில்துறையில் வெற்றி காண வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். சிலருக்கு குடும்ப நிர்வாகத்தில் வெற்றி காண வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும். சிலர்களுக்கு விளையாட்டில் வெற்றி பெற வேண்டும், தேர்வில் வெற்றி பெற வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், நாம் நினைத்த காரியத்திலெல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுவதுண்டு. இப்படியாக வெற்றி என்பது மனிதர்களுக்கு மனிதர் வித்தியாசப்படுகிறது. அதை அடைவதற்காக ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கிற வழிகளும் வேறுபடுகிறது. இஸ்லாமிய மார்க்கமும் மனிதனை வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வழிகாட்டுகிறது. வெற்றிக்கு மேல் வெற்றியை தேடிக்கொள்ளுமாறு தூண்டுகிறது. இறுதியாக மகத்தான வெற்றிக்கு உரியவராக நீ உன்னை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. ஆகவேதான் இஸ்லாமிய மார்க்கம் வெற்றியை இரண்டு பங்குகளாக பிரித்திருக்கிறது. ஒன்று வாழ்க்கையில் வெற்றி கொள்வது, இன்னொன்று வாழ்க்கையை வெற்றி கொள்வது. இரண்டும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களை போன்றதாக பார்க்கப்படலாம். இதில் மேற்கூறிய வெற்றிகள் யாவும் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிற வகையை சார்ந்ததாகும். இதில் யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். அந்த வெற்றி எப்போதும் யாரிடமும் நிரந்தரமாக இருப்பதில்லை.
இன்னொன்று வாழ்க்கையை வெற்றி கொள்கிற வகையை சார்ந்தது. இந்த வெற்றி நிலையானது. இதில் அனைவரும் எளிதாக வெற்றி பெற முடியாது. இதுதான் மனிதர்கள் பெறுகின்ற வெற்றிகளில் மகத்தான வெற்றியாகும். இஸ்லாம் இந்த இரண்டாவது வெற்றியை நோக்கியே பயணிக்குமாறு ஒவ்வொருவருக்கும் அறைகூவல் விடுக்கின்றது. அப்படி அதை நோக்கி ஒருவர் பயணிக்கும் போது அவருக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை இலகுவாக்கி தருகின்றது. முதல் வகையான வெற்றிக்கு மனிதர்கள் பல வழிகளிலும் முயற்சிக்க வேண்டி வரும். ஆனால் இரண்டாவது வகையான வெற்றிக்கு உயர்ந்த எண்ணங்களையும் லட்சியங்களையும் கொண்டிருப்பதே போதுமானதாகும் என்பதை புரிந்து கொள்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இஸ்லாம் உருவாக்கி தந்திருக்கிறது. உலகத்தில் மனிதனாக பிறந்து விட்டோம், ஏதோ வாழ்ந்தோம் சென்றோம் என்று இல்லாமல் எதையாவது சாதிக்க வேண்டும், ஏதாவது நல்வழிகளில் வெற்றியை அடைந்து கொள்ள வேண்டும். அந்த வெற்றி இந்த உலக வாழ்க்கையினுடைய அடிப்படை வெற்றியாக அமைந்துவிட்டது என்று சொன்னால், நாளை மறு உலக வாழ்க்கையினுடைய வெற்றி ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட வெற்றியாக அமைந்துவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வெற்றியை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.